Hi hello மக்களே, welcome back to my Karupatti channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஹஸ்பண்ட் வந்து திருச்செந்தூர் முருகருக்கு வந்து மாலை போடுறாங்க. இது வந்து 4வது வருஷம் மாலை போடுறாங்க. போன வருஷம் இதோட vlog வந்து நான் போட்டிருந்தேன். ஆனால் ரொம்ப சிம்பிளாக போட்டிருந்தேன். நிறைய பேர் அதில் டவுட் கேட்டிருந்தீங்க, ஒரு vlog-ஆ வீடியோவாக போடுங்கன்னு. அதனால் இது வீடியோவாக போட்டிருக்கேன். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வாங்கி வச்சுருக்கோம். அதாவது புது மாலை, தேங்காய், வாழைப்பழம், அவருக்கு வேஷ்டி, பன்னீர், குங்குமம், சந்தனம் இதெல்லாம். இப்போ புதுசாக மாலை போடுறீங்க அப்படின்னா காதி பவனில் வந்து நீங்கள் துளசி மாலைன்னு கேட்டால், முருகருக்கு மாலை போடுறவங்க வந்து துளசி மாலைன்னு கேட்டால் அதில் வந்து ஒரு முருகர் டாலர் போட்டு தருவாங்க. நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் மாலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம மாலை போட போகிறீங்கன்னா வீடெல்லாம் சுத்தப்படுத்திட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிடணும் மொதல் நாளே. இப்போ நான் பார்த்தீங்கன்னா நேற்று சாமி கும்பிட்டுருந்தேன், அந்த பூவெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நம்ம கோவிலுக்கு போய் மாலை போட போகிறோன்னா வீட்டில் விளக்கேற்றிட்டு சாமிக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் பால் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் மாலை போட போகலாம். இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு மாலை போடுறதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி முருகருக்கு வந்து மாலை போடுறீங்க அப்படின்னா 48 நாள் போடலாம், 21 நாள் போடலாம். அது உங்களோட விருப்பம், உங்களோட ஹெல்த்து, உங்களோட சூழ்நிலையை உங்களுக்கு பொறுத்து. என்னோடய ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டு வருஷம் 48 நாள் போட்டாங்க. நானுமே 48 நாள் நான் போட்டிருந்தேன். நான் ஒரு வருஷம் மட்டும்தான் போட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் தான் 21 நாள் 21 நாள் அப்படி போட்டுட்ருக்காங்க. இது வந்து 4வது வருஷம். அவரோட பழைய மாலை வந்து அருந்துடுச்சு, அதனால் சரி அதை கடலில் விட்டுடுவோம். இப்போ வந்து புது மாலை வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம் கடையில். அதனால் வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க, மாலை போட்டிருந்தப்பே கழுத்தில் அருந்துடுச்சு அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே கழட்டி எடுத்து வச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போகிறப்ப கடல்லையோ எந்த கோயிலில் வேண்டிக்கிட்டீங்களோ அந்த கோயிலில் போட்டுடுங்க. புது மாலை நீங்கள் கடையில் வாங்கிட்டு வந்து போட்டுக்கலாம். அதனால் ஒன்றுமே தப்பு கிடையாது. அதனால் பயப்படவே வேண்டாம். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ணி எப்படி கோயிலுக்கு போனோன்னு அது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். டெய்லி 21 டேஸும் நான் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு vlog கொடுக்குறேன்.
முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடைவீடு முருகனுக்கு அரோகரா, வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ணோன்னு அதை கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள்.
ஓம் சரவணபவாய நமஹ. ஓம் சரவணபவாய கிளியம் ஜவும் சுவாகா. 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 சாந்தே தேவரோக்தே ஓம்
இப்போ அவருக்கு வந்து இந்த மாலை போடுறதுக்கு எல்லாம் சாமி வந்து எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சந்தனம் கொடுத்தாங்க. அது வந்து உடம்புல பூசிக்கிட்டு இருக்காங்க. மாலை போடுறவங்க வந்து பச்சை கலர் வேஷ்டி கட்டினா ரொம்ப நல்லது.
சுந்தர விநாயகர், அம்பிகை விநாயகர், கற்பக விநாயகர், குபேர விநாயகர் அனுகிரக சித்திரஸ்து தீர்க்காயுஷ்பவாம்.
அது முருகருக்கு மாலை போடுறவங்க.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய மிகிரண்ணோதந்தி பிரச்சோதயாத். குரு பிரம்மா விஷ்ணு தேவோ மகேஸ்வரா ஜாஜாத் பரபிரம்மா தஸ்மை நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்த கடம்பனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா, கதிர்காம முருகனுக்கு அரோகரா, வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல் வேல் முருகா.
ரோஹரா முருகனுக்கு அரோகரா அரோகரா.
ஓம் சரவணபவா ஐயம் கிரீம் சவும் சுவாஹா. முருகன் கடாட்சம் பரிபூர்ணமா இருக்கும், தெய்வ கடாட்சம் பரிபூர்ணமா இருக்கும். இஷ்ட தெய்வ குலதெய்வ கால பைரவர் பத்ரகாளி முருகா மகாவிஷ்ணு ஆஞ்சநேய சுவாமி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகன்.
சர்வகாரிய அனுகூல சித்திரஸ்து. ஸ்ரீமாரகம் எல்லா பாக்கியம் கிடைக்கட்டும், அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கட்டும், பாலனுகிரகம், சுவாமி அனுகிரகம், மகாலட்சுமி அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஸ்ரீமார்.
இப்போ நல்லபடியாக மாலை போட்டாச்சு. முருகருக்கு மாலை போடுறவங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கருப்பு கலர் வேஷ்டி தான் போடணுமா, அப்படி பச்சை கலர் வேஷ்டி தான் போடணுமான்னு. பச்சை கலர் வேஷ்டி தான் ரொம்ப நல்லது. புடவையாக இருந்தால் பச்சை கலர் புடவை, சப்போஸ் இல்லை அப்படின்னா நார்மல் என்ன இருக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து ஃபஸ்ட்டு நாள் மாலை போட்ட அன்னைக்கு ஈவினிங் வந்து வீட்டில் வந்து காலையிலையும் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க, ஈவினிங்கும் சாமி கும்பிடுங்க. ஈவினிங் வந்து நான் வந்து சட்கோணம் விளக்கு போட்டிருக்கேன், சட்கோணம் கோலம் போட்டிருக்கேன். ஐ மீன் அரிசி மாவால் போட்டிருக்கேன். சாரா வேணா பவன் சொல்லி எழுதி அதில் வந்து 6 நெய் விளக்கு வச்சுருக்கேன். சாமி முன்னாடி பார்த்தீங்கன்னா 11 ரூபாய் காசு வச்சுருக்கேன். இந்த 21 நாள் வந்து என்னோடய வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும், எந்த தடையும் இல்லாமல் நாங்கள் மாலை போட்டு நல்லபடியாக கோவிலுக்கு வரணும்னு சொல்லிவிட்டு அந்த 11 ரூபா நான் சாமி முன்னாடி வச்சுருவேன். திருச்செந்தூர் போகிறப்ப நான் உண்டியில் அந்த 11 ரூபாயை நான் போட்டுருவேன். அது மாதிரி ஃபஸ்ட்டு நாள் மாலை போட்ட அன்றைக்கி வீட்டில் வந்து ஏதாவது ஸ்வீட் செஞ்சு தேங்காய் பழம் வச்சு தேங்காய் உடச்சி நீங்கள் சாமி கும்பிடுங்க. ஏன்னா எப்பயுமே பார்த்திங்கன்னா ஆரம்பம் நல்லா இருந்ததுன்னா முடிவு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதனால வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மாலை போடுறீங்க வீட்டில் அப்படின்னா மொதல் நாள் மட்டும் சக்கரை பொங்கலோ இல்லை பாயாசமோ ஏதாவது செஞ்சு வச்சு தேங்காய் உடச்சி நீங்கள் சாமி கும்பிடுங்க. நல்லபடியாக உங்கள் வேண்டுதல் வந்து நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி நல்லபடியாக வேண்டிக்கோங்க. அந்த 21 நாளோ 48 நாளோ உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அது நல்லபடியாக நமக்கு வந்து சக்ஸஸ் ஆகி நான் நல்லபடியாக கோயிலுக்கு போகணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. எந்த தடையும் இல்லாமல் அவர் நல்லபடியாக நடத்தி கொடுப்பாரு. அது மாதிரி இந்த விளக்கு வந்து நான் செவ்வாய் செவ்வாய்க்கிழமுமே வந்து நான் போட்டிருக்கேன். டியூஸ்டே டியூஸ்டே பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சட்கோண விளக்கு போடுவேன் எப்பயுமே வீட்டில். விளக்கேற்றும் போது எப்பயுமே ஐ மீன் கீழேருந்து மேலே ஏற்றுங்க, மேலேருந்து கீழே போகாதீங்க. விளக்குல எப்பயுமே கீழேருந்து ஏற்றுங்க. உங்கள் வேண்டுதலை வந்து அந்த விளக்குல நீங்கள் வச்சு சாமிக்கு வந்து அதை வந்து ஆரத்தி எடுங்க. அதை நான் இதில் எடுக்க முடியல. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் கும்பிடுறது ஃபஸ்ட்டு. இதுதான் ப்ரொசீஜர். டெய்லி நீங்கள் பிரசாதம் செய்யணுமா அப்படின்லாம் இல்லை. நீங்கள் என்ன நெய்வேத்தியம் பண்ணுறீங்களோ, இப்போ வீட்டில் ஒரு நாள் வந்து பிரசாதம் இருக்கும், ஒரு நாள் சக்கரை பொங்கல் செய்ய முடியாது. ஒரு கிளாஸ் பால் வச்சாலும் போதும், இல்லை 2 பழம் வச்சா கூட போதும், இல்லை கொஞ்சோண்டு கற்கண்டு, இல்லை என்ன வீட்டில் நட்ஸ் இருக்குதோ அது கூட வச்சு சாமி கும்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் வந்து எங்கள் வீட்டில் நாங்கள் ஃபஸ்ட்டு நாள் நாங்கள் கும்பிட்டது. இப்படி தான் நாங்கள் ஆரம்பித்தது. எங்களோட ஆரம்பம் இதுதான். இதுதான் வந்து மாலை போட்டு வந்து இப்படி செய்கிற ஒரு ப்ரொசீஜர் தான். இதுதான் முருகருக்கு மாலை போடுற முறை. இதுதான் நான் மொதல் நாள் நான் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன் வீடியோ. ரெண்டாவது நாள் போடுறேன், மூணாவது நாள் அப்படின்னு சொல்லிட்டு நான் 21 நாளும் நான் கண்டினியூவாக வீடியோ கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். வேல் இருந்ததுன்னா நீங்கள் வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி வைங்க. அதெல்லாம் நான் காலையிலே நான் பண்ணிட்டேன். நான் உங்களுக்கு அதை வீடியோ எடுக்க முடியல. நான் சஷ்டி, கிருத்திகை அந்த மாதிரினா நான் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுவேன். அதையும் நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தூபக்கால் காட்டிகிட்டு இருக்காங்க முருகருக்கு வந்து. நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. எனக்கு ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது. நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறேன். செப்பல் போடணுமா, பீரியட்ஸ் அப்போ எப்படி இருக்கணும், எனக்குமே நான் மாலை போட்டப்போ பீரியட் ஆனேன். அது எல்லாத்தையுமே நான் கண்டினியூவாக வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து மறக்காமல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.